Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போலி பத்திரங்கள் அதெல்லாம் வந்து எப்படி வந்து ரத்து செய்யறது, இல்லை மோசடி பத்திரங்களை எப்படி ரத்து செய்யறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இதுக்கு இதை ரத்து செய்யறதுக்கு யாருக்கு வந்து உரிமை இருக்குது அப்படின்னா, மாவட்ட பதிவாளர் அவங்களுக்கு தான் வந்து உரிமை இருக்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எதெல்லாம் வந்து போலி பத்திரம், எதெல்லாம் வந்து மோசடி பத்திரம்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதையும், அதை வந்து எதையெல்லாம் வந்து மாவட்ட பதிவாளர் ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதாவது நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து மாவட்ட பதிவாளர் வந்து தலையிட முடியாது, ஒரு சில விஷயங்களில் கோர்ட்டு தான் வந்து இதை வந்து பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து எதெல்லாம் வந்து மாவட்ட பதிவாளர் வந்து ரத்து பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மோசடி பத்திரங்கள். அதாவது மோசடி பத்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ஆள் மாறாட்டம் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு லேண்ட் வச்சுருப்பேன், நான் வந்து அந்த பதிவாளர்கிட்ட அந்த ஆஃபீஸ்க்கே போகாமல் என்னோட டாக்குமெண்ட்டை வச்சு வேற ஒருத்தர் சைன் போட்டு விற்றுருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா மோசடி பதிவு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்காங்க, பத்திரம் ஒரிஜினல் பத்திரமா இருக்கும். இப்போ ஒரு வேலை நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, ஒரு 50 லட்ச ரூபா பணம் வாங்கியிருப்பேன், அதுக்கு பதிலாக வந்து இந்த பத்திரத்தை வந்து கொடுத்து வச்சிருப்பேன். ஸோ இப்போது இது நான் சைன் போடாமல் என்னோட சைன் இன்னொருத்தர் போட்டு அதை விற்றுட்டாங்க அப்படிங்கிறப்பாக்க நான் வந்து 50 லட்ச ரூபா கொடுக்கல அப்படிங்கிறக்காக வித்துட்டார் அப்படின்னா அது வந்து மோசடி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதை வந்து நம்ம ரத்து பண்ணுறதுக்கு மாவட்ட பதிவாளருக்கு உரிமை இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பட்டா இல்லாத லேண்டாக இருக்கும், அதாவது நத்தம் புறம்போக்கு இருக்கும். அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு பெரு பட்டா மட்டும் வச்சு ஒரு போலி பத்திரம் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா விற்றுருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்து செய்யறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வக்ஃபு வாரியம், அதுக்கப்புறம் வந்து அறநிலைத்துறை இவங்களுக்கு சேர்ந்த லேண்டெல்லாம் இருந்திருக்கும். அந்த லேண்டையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா போலியாக வந்து எல்லாமே ரெடி பண்ணி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி விற்றுருப்பாங்க. ஸோ அதையும் ரத்து பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து அதிகாரம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2016க்கு அப்புறம் வந்து டிடிசிபி அப்ரூவல் வாங்காத லேண்டை வந்து வாங்கவோ விற்கவோ கூடாது அப்படிங்கிறதா ரூல்ஸ் சொல்லுது. அதாவது கிராமப்புறங்களில் இங்கே வந்து நகர்ப்புறங்களில் வந்து இருக்கிறத வந்து வாங்கவும் கூடாது விற்கவும் கூடாது அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி லேண்டை, வரையறுக்கப்படாத லேண்டை விற்றுருக்குறாங்க இல்லை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் வந்து ரத்து செய்யறதுக்கு மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிஷன் பத்திரம் இருக்கும், இல்லை வந்து பவர் பத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த பவர் பத்திரத்தில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த இடத்த வந்து நீங்கள் விற்கலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்த வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு பவர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அதை வந்து தவறாக வந்து பத்திரப்பதிவு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதையும் வந்து ரத்து செய்யறதுக்கெல்லாம் வந்து இந்த மாவட்ட பதிவாளருக்கு அனுமதி இருக்குது. அதாவது இந்த அதிகாரம் எதை பொறுத்து இருக்குன்னா, இந்த மாவட்ட பதிவாளர்களோ இல்லை சார் பதிவாளர்கள் அலுவலகத்திலேயோ வந்து இருக்கிற தப்பு அவங்க பேரில் இருக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அதை வந்து ரத்து செய்யறாங்க.
ஸோ இதில் சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து மாவட்ட பதிவாளர் வந்து ரத்து செய்ய முடியாது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு 4 பேர் வாரிசு இருப்பாங்க. அந்த வாரிசில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 பேர்த்துக்கு பணம் கொடுத்துட்டு 2 பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து விற்றுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட லேண்டோட மதிப்பு அதிகமாக இருக்கும். உடனே வந்து இந்த 2 பேர் வந்து எனக்கு இடம் கொடுக்கல, என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பத்திரப்பதிவாளர் அந்த மாவட்ட பதிவாளர்னால ரத்து செய்ய முடியாது. அது வந்து கோர்ட்டு தான் வந்து பார்த்துக்கணுமே தவிர இந்த போலியா, அதாவது இதெல்லாம் வந்து இந்த மாவட்ட பதிவாளர் அந்த சார் பதிவாளர்கள் அலுவலகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் இருக்கோ அதை வந்து அவர் ஈஸியாக வந்து ரத்து பண்ணிட முடியும். இதே வந்து அவருக்கு இல்லாத, அவருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து அவங்க ரத்து செய்ய முடியாது. அதுக்கு வந்து கோர்ட்டில் போய் தான் வந்து சொல்யூஷன் வந்து எடுத்துக்கணும். ஸோ போலி ஆள்மாறாட்டம் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அது வந்து அதை வந்து தெளிவாக கவனிக்காமல், தெளிவாக வந்து பார்க்காம, வெரிஃபை பண்ணாமல் சைன் பண்ணது, பத்திரப்பதிவு பண்ணது அவங்களோட தவறு தான். ஸோ இப்போ அவங்க பண்ண தவறுக்கு இது ஒரு பிராய்ச்சித்தமாக தவிர அவங்க வந்து மற்ற விஷயத்தில் வந்து தலையிட மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.